தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோடைய எக்ஸ் வலைத்தளத்தில் அவர் கொடுத்த அப்டேட்டின் மூலம் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து தற்போதைக்கு ஒரு எனர்ஜி மூலம் ஒரு கொண்டாட்டத்தை தாங்க இருக்கிறாங்க. அதாவது Good Bad Ugly BG score background score in full energy, a raging pull on its way, almost done with the BG score, getting set for release அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டிருக்காருங்க. இதன் மூலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் வந்து ஒரு பெரும் ஒரு வரவேற்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பூஸ்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஜிவி பிரகாஷோடைய அப்டேட் வந்து அஜித் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் உருவாகிருக்கிற திரைப்படம் தாங்க குட் பேட் அக்லி திரைப்படம். முன்னதாக வந்து மகிழ் திருமேனியுடைய இயக்கத்தில் வந்து முடாமுயற்சி திரைப்படத்துக்கு வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியிலும் சரிதாங்க, மக்களிடையே வந்து ஒரு பெரும் ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தாங்க அந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்குது. பெரிய லெவலுக்கு அந்த திரைப்படத்தில் வந்து கதையே கிடையாதுங்க. ஆனால் அந்த திரைப்படத்தை வந்து பெரிய பில்டப்பாக பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அந்த படம் வந்து ரொம்பவுமே வந்து ஒஸ்ட்டுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அந்த வகையில் வந்து குட் பேட் ஓக்லி திரைப்படத்தோடைய ட்ரீசர் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சுங்க. ஏகே அஜித்குமாரோடைய குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வந்து வெளியாக இருந்த நிலையிலிருந்து இந்த திரைப்படத்தோட ட்ரீசர் வந்து ஒரு சாதனை படைத்திருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். 24 மணி நேரத்தில் வந்து இந்த ட்ரீசர் வந்து 32 மில்லியனை வந்து பார்வையாளரை கடந்து ஒரு சாதனை படைச்சிருக்குது. ஓஜி சம்பவம் பாடல் வந்து சமீபத்தில் வெளியாகி அதுவுமே வந்து ஒரு வைரலை வந்து கொடுத்துருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தற்போதைக்கு ரெண்டாவது பாடல் வந்து தயாராகி விட்டதாகவும் இந்த பாடல் வந்து அடுத்த வாரம் வந்து வெளியாக இருப்பதாகவும் வந்து படக்குழு மூலம் வந்து ஜிவி பிரகாஷ் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து அஜித்குமார், திரிசா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரபு இவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. ஒரு பக்கம் வந்து அதிக எதிர்பார்ப்பில் வெளியாகக்கூடிய இந்த திரைப்படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷோட அருமையான இசையமைப்பு வந்து பேக்ரவுண்டில் வந்து பேசப்படுமா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ஏன்னா ட்ரெய்லர் வந்து வேறு லெவலில் வந்து சம்பவம் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த ரீதியில் பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து சூப்பராகவே வந்து இருக்க போதுங்க. ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரனோட கூட்டணியில வந்து ஜிவி பிரகாஷோட இசையமைப்பு வந்து முன்னதாக வந்து மார்க் ஆண்டனி திரைப்படத்துக்கு வந்து சூப்பராக வந்து செட் ஆகுது. அதனை பொறுத்து இந்த படத்துக்கு வந்து செட் ஆகுதா இல்லையா நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இந்த திரைப்படம் வந்து 300 கோடி 250 கோடி பட்ஜெட் முதல் 300 கோடி பட்ஜெட் வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி வந்து அஜித் ரசிகர்கள் வந்து ஒரு ட்ரீட்டாக வெளியாகுதுங்க. இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். தற்போதைக்கு வந்து அஜித்குமார் அவர்கள் வந்து செப்டம்பர் அக்டோபர் மந்த் வரைக்கும் வந்து எந்த திரைப்படத்தில் நான் புக் ஆக போகிறதும் இல்லை, நடிக்க போகிறதும் இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா அவர் வந்து கார் ரேஸில் வந்து முழு ஒரு கவனத்தை வந்து செலுத்தியிருக்காருங்க. தற்போதைக்கு ஜெர்மனியில் நடந்ததாக இருந்திருக்கட்டும், துபாயில் நடந்த கார் ரேஸில் வந்து 2 கார் ரேஸ்லையுமே வந்து ஒரு தேர்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நிறைய ரசிகர் மத்தியில் வந்து நிறைய வரவேற்பு, நடிகர் திரையுலக பட்டாளமே வந்து நிறைய வரவேற்பு வந்து அவர் கொடுத்து கொண்டு வராங்க. ரீசெண்டாக வந்து பத்மபூஷன் விருதுக்குமே வந்து தேசிய விருதுக்குமே வந்து அவர் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அந்த ரீதியில் வந்து அவர் இந்தியாவுக்கு வந்து ரொம்பவுமே வந்து நான் கடமைப்பட்டிருக்கேன், தேங்க்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்னு வந்து அவர் வந்து ஒரு எக்ஸ் வளத்துலேருந்து அவருடைய மேனேஜர் மூலம் வந்து ஒரு பதிவை வந்து இட்டிருந்தாருங்க. குட் பேட் உக்லி வந்து கூடிய சீக்கிரமே வந்து வெளியாகுதுங்க. ஒரு ரசிகர் மத்தியில் வந்து இந்த அஜித் ரசிகர்கள் வந்து யாரெல்லாம் அதிக எதிர்பார்ப்புக்குரிய ரசிகர்களாக இருக்கீங்களோ அவங்க கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.